மத்திய மலைநாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக மகாவலி ஆறு நிரம்பி வழிவதால் சேருநுவர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு-நீலபொல வீதி மீண்டும் வெள்ளத்தில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்துள்ளதால் நீலப்பொல ஊடாக செல்லும் மகாவலி பாதுகாப்பு அணையின் மேலாக வெள்ள நீர் மேவி பாய்கிறது. இதன் காரணமாக குறித்த வீதி பாரியளவில் அரிக்கப்பட்டு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மாவிலாறு நீர்த்தேக்கம் பெருக்கெடுத்த போது இப்பகுதி சேதமடைந்திருந்த நிலையில் இராணுவத்தினரால் தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டிருந்தது. எனினும் தற்போது வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த தற்காலிக சீரமைப்புகளும் அடித்து செல்லப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த வீதியினூடாகவே மூதூர், தோப்பூர் மற்றும் நீலப்புல ஆகிய பிரதேசங்களுக்கு குடிநீர் வழங்கும் பிரதான விநியோக குழாய்கள் செல்கின்றன. வீதி சேதமடைந்துள்ளதோடு நீர்க்குழாய்களும் பாதிக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதிகளுக்கான நீர் விநியோகம் முற்றாக தடைப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தற்போது மகாவலி ஆற்றின் நீர்வரத்து அதிகமாக காணப்படுவதால் சீரமைப்பு பணிகளை உடனடியாக மேற்கொள்ள முடியாதுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. வெள்ள நீர் வடிந்த பின்னரே சேதமடைந்த நீலப்பொல பாதுகாப்பு அணை மற்றும் நீலப்பொல தெஹிவத்த வீதியை முழுமையாக சீரமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர். குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கடைகளிலிருந்து பிடித்த பொருட்களையும் உணவுகளையும் வீட்டிலிருந்தபடியே விரைவாக பெற்றுக்கொள்ள இன்றே எங்களை அழையுங்கள். விரைவான நேர்த்தியான சேவை ஆரோ ஈட்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஆறு. இன்றே அழையுங்கள்.